கோவை மாவட்ட ஆட்சியர் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை மாவட்டத்திலிருந்து கனிமங்கள் கடத்தப்படுவதை தடுக்க வட்டாட்சியர் நிலையிலான அதிகாரிகளின் தலைமையில் ஒன்பது குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டத்தில் கனிம கடத்தலை தடுக்க ஒன்பது சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் காவல் உதவி ஆய்வாளர், இரண்டு காவலர்கள், துணை வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழுவினர் கோபாலபுரம், நடுப்புணி, வடக்குக்காடு, வீரப்ப கவுண்டன்புதூர், மீனாட்சிபுரம், செம்மனாம்பதி, கோவிந்தாபுரம், வாளையாறு, வேலந்தாவளம், வழுக்குப்பாறை, ஆனைக்கட்டி, மாங்கரை ஆகிய தமிழக கேரள எல்லையோர சோதனை சாவடிகளில் வாகன தணிக்கை செய்து உரிய ஆவணங்களுடன் கனிமங்கள் கொண்டு செல்லப்படுகின்றதா என்பதை கண்காணிக்கின்றனர். சிறப்பு குழுவினரின் நடவடிக்கையை கண்காணிக்க சாராட்சியர், வருவாய் கோட்ட அலுவலர் தலைமையிலான மாவட்ட அளவிலான ஒரு சிறப்பு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக மாவட்ட அளவிலான குழுவில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர், புவியியல் சுரங்கத்துறை துணை இயக்குநர், சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர்கள் இடம்பெற்றுள்ளனர். மேலும் சட்டவிரோதமாக கனிமம் தோண்டுவது, கடத்துவது, சேகரிப்பது தொடர்பான தகவல்களை தெரிவிக்க இலவச தொலைபேசி எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று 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 ஒன்பது ஒன்பது ஐந்து நிறுவப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் புகார்கள் பெறும் வகையில் சுழற்சி முறையில் அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். வரப்படும் புகார்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவித்து உடனுக்குடன் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாகவும் ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.